யாரும் பேசுனா கூட பதில் சொல்ல மாட்டாம்மா. சாப்பிட்டாலா இல்லையான்னு கூட தெரியலையம்மா.
என்ன நான் பாத்துக்கிறேன். என்னை பத்தி நீ இனிமே யோசிக்காத. நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. பாய், நான் போனை வைக்கிறேன். இனிமே நீ எனக்கு கால் பண்ணி என்ன தொந்தரவு பண்ணாத.
ஹலோ பிரியா, பிரியா, ஹலோ மச்சான், எங்கடா இருக்க?
வச்சிரு.
கொஞ்சம் சாலிகிராம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வாடா. கார் எடுத்துட்டு வாடா. டேய் சீக்கிரம் வாடா. என்ன சொல்லு?
இந்த புடி எடுத்துட்டு போ.
ஏய் ஏது எங்கே வாங்கின
அதெல்லாம் நீ கேட்காத. இத புடின்றேன்ல, இந்த தடவையாச்சும் ஒழுங்கா செலவு பண்ணு. ஆனா அதை கரெக்டா பண்ணு. புடி, எடுத்துட்டு போ. போ. என்ன மேம் கூப்பிட்டீங்களா?
என்னம்மா உனக்கு டெய்லி சொல்லிட்டு இருக்கணுமா? ஒரு நாள் கூட டைம்க்கு வர மாட்டியா?
இல்ல மேம், டிராஃபிக் அதான் லேட் ஆயிடுச்சு.
இதெல்லாம் ஒரு காரணமாம்மா? எப்பவும் இப்படி தான் வர. ஒரு நாள் கூட கரெக்ட் டைமை ஃபாலோ பண்ண தெரியாதா? நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆகக்கூடாது. உன் இஷ்டத்துக்கு வேலைக்கு வர மாதிரி இருந்தால் வராத. உம்முன்னு மூஞ்ச வச்சுட்டு காரியம் சாதிச்சிட்டு இருக்காத, போ.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது மேம்.
என்ன அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சம்பளம் போடுறப்ப மட்டும் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் போட்டாச்சா போட்டாச்சான்னு கேட்குறீல்ல? வேலையிலேயே அந்த மாதிரி இருக்கணும். ஒன்றுத்துக்கு லாக்கி இல்லை, எல்லாத்துலேயும் ஸ்லோ. உன்னையெல்லாம் இந்த ஆஸ்பத்திரியில் வேலைக்கு வச்சிருக்கிறதே வேஸ்ட். அப்படியே நிற்காத, போய் வேலையை பாரு போ.
சொல்லு நண்பா.
என்ன மச்சான் போனியே, பணம் கொடுத்தாங்களா?
பணம் கொடுத்தாங்க, ஆனால்
என்னடா முழுங்குற சொல்கிறா?
ஒன்றும் இல்லை, நீ டீ கடைக்கு வா, நேரில் பேசிக்கலாம்.
சரி வரேன்டா.
சரி ஓகே நண்பா.
இங்கே பாரு, நாளைக்கு என்னோட பர்த்டே. எங்கள் வீட்டில் தான் தங்கணும். உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துரு.
ஏய், எங்க அம்மா விட மாட்டாங்கடி.
ஆமாம், இவ 10 மாதத்து குழந்தை பாரு, வீட்டில் சொல்லிட்டு வாடி.
எங்க அம்மா கிட்ட கேட்டு பாக்குறேன்.
சரி.
என்னம்மா வேலை ரொம்ப கஷ்டமா இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நீ சிரிக்கிறத பார்த்தே ரொம்ப நாளாச்சுமா.
டெய்லி நான் சிரிக்கணும்னா அதுக்கு பணக்காரங்க வீட்டில் தான் பிறந்திருக்கணும். Sanmati க்கு நாளைக்கு பர்த்டே, அவங்க வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அங்கே போயிடுவேன்.
என்னது அங்க போறியா? யாரை கேட்டு வரேன்னு சொன்ன? ஓ இஷ்டத்துக்கு என்ன கேட்காம முடிவெடுப்பியா?
பர்த்டேக்கு தினமா போறேன்னு அதுக்கு ஏன் இவ்வளோ ரியாக்ட் பண்ற?
அது என்ன வயசுக்கு வந்து ஒரு பொட்டை புள்ள அடுத்த வீட்டில் போய் தங்குறேன்னு சொல்றது?
மா, இது ஒண்ணும் உங்க ஊர் மாதிரி இல்ல, சென்னைமா இது.
எதுவா இருந்தா என்னம்மா, இது மாதிரி அடுத்தவங்க வீட்டில் போய் தங்குறது தப்புன்னு தெரியலையா உனக்கு? நீ யார் வீட்டுக்கும் போனாமா, நீ வீட்லயே இரு.
ஏமா இந்த மாதிரிலாம் பண்ற? நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானே போறேன், சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருக்க.
என்னைக்கு திரும்ப வருவேன்?
2 நாள் ஆகும்.
நானும் கூட வருவேன்.
ஏமா, என்ன நம்ப மாட்டியா? என்ன அசிங்கப்படுத்துறியா?
ஏண்டி நானும் கூட வரேன்னு சொன்னது குத்துமா?
நீ ஒன்னும் வர வேண்டாம், யாரோட அம்மாவும் வரல, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் கொண்டாடுறோம். போயிட்டு வரேம்மா.
உன் கூட பெரிய தொல்லையா போச்சு. பணம் தான் வாங்கிட்டல, அப்புறம் என்னடா பிரச்சனை?
ஒரு பொண்ணுக்கிட்ட பணம் வாங்கி செலவு பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும்டா. கொடுக்குற அவளை விட வாங்கி செலவு பண்ணுற எனக்கு எவ்வளோ வலிக்கும்னு அவளுக்கு தெரியாது. இருந்தாலும் எனக்கு வேறு வழி தெரியலடா.
ஃபீல் பண்ணாத மச்சான், சம்பாதிச்சா கொடுக்க தானே போகிறோம். அந்த பொண்ணை ஏமாத்திடா போகிறோம். பணத்தை வாங்கி வச்சு டைம் வேஸ்ட் பண்ணாதடா. அந்த பொண்ணு எங்கன்னா கடன் வாங்கி தான் கொடுத்துருக்கோம். நீ சீக்கிரம் ஏதாச்சும் பண்ணு. வாங்கிட்டு ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்க?
அதான் என்ன பண்ணுறேன்னு கேட்குறதுக்காக அவளுக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறேன். பணம் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் அவன் என் ஃபோனே எடுக்கலடா. என்ன பண்ணுறதுனே தெரிலடா.
இன்றைக்கெலாம் எங்கேயும் போக முடியாது. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம். நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் கிளம்புறேன்.
சரி போ. ம்,
பெரிய தலைவலியாக இருக்குடா உன் கூட. காலையில் விடிஞ்சாலே ஃபோன் வச்சதா இங்கே வந்து நின்னுடுற.
எவ்வளோ நேரமாடா உனக்கு ஃபோன் அடிக்கிறது?
டேய், நேற்றுக்கு போட சட்டை கூட நான் மாற்றாமல் இருக்கேன்டா.
ஏய் ட்ரெஸ்ஸாடா இப்போ முக்கியம். 2 நாளாக அவளை காரணம் எவ்வளோ ப்ரெஷரில் தேடிட்டு இருக்கேன். போய் பார்த்துட்டு வந்துடலாம் ஏறு. கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டியாடா?
டேய், இன்னும் குளிக்க கூட இல்லைடா.
ஏய் சில்லிக்கு ஃபோன் அடுறா.
அந்த கட்டையில் போகிறவன் அந்த கட்டையில் தான் உக்காந்துட்டு இருப்பான்.
டேய் மச்சான்,
Sanmati ஒரு நிமிஷம்.
என்ன வெற்றி?
Sanmati, பிரியா கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அதுக்காக தான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கே பிரியா வரல?
இல்லை, இன்னைக்கு எனக்கு பர்த்டே. நேற்றுக்கே பிரியாவை அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு என் வீட்டுக்கு வர சொல்லிட்டேன். பட் கால்லேருந்து கால் மேலே கால் பண்ணுற, ஒரு கால் கூட எடுக்க மாட்றா.
அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரில. அவங்க கிட்ட கொஞ்சம் காசு வாங்கியிருந்தேன். காலையிலேருந்து கூட நிறையா தடவை ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க ஃபோனே எடுக்கல Sanmati. எனக்கு என்னமோ ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் ஒரு நாள் கூட என்கிட்ட பேசாமல் இருந்ததில்லை.
வெற்றி, நீ ஒன்று பண்ணு, எப்படியும் அவள் என் பர்த்டேக்கு வந்துதான் ஆகணும். நீ போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு அவளையும் கூட்டிட்டு ரெண்டு பேருமா என் பர்த்டேக்கு வந்துருங்க, ஓகேவா?
இல்லை Sanmati, அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா என்ன நினச்சிப்பாங்கன்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
அவங்க என்ன இது வரைக்கும் உன்னை பார்த்தா இருக்காங்க, பயப்படாம போ. ஹே இரு இரு, நீ என்ன அவளை லவ்வா பண்ற? ஃப்ரெண்டு தானே, நீ ஏன் போறதுக்கு பயப்படுற?
இல்லை, நான் அதுக்காக சொல்லல. அங்கே போனால் அவங்க அம்மா என்னை எப்படி எடுத்துப்பான்னு தெரில Sanmati, அதுக்காக தான் யோசிக்கிறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை வெற்றி, அப்படி ஏதாவது சொன்னாங்கன்னா அங்கே போயிட்டு கால் பண்ணு, புரியுதா?
என்ன மச்சான் சொல்கிறான்?
சரி Sanmati, ஓகே, நான் போகிறேன்.
மறக்காம நீங்களும் பர்த்டேக்கு வந்துருங்க.
கண்டிப்பாக வந்துடுறேன்.
டேய் வாடா போகலாம்.
டேய் டேய் டேய்
எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க தெரியுமாடா? எத்தனை தடவை ஃபோன் அடிக்கிறேன், எடுக்கவே மாட்டேங்கிறாங்கடா. கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்கடா.
விடு மச்சான், பார்த்துக்கலாம்.
இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
தெரியல மச்சான்.
தெரியல, வாய்ப்பு இருக்கும்.
என்னதான் பண்றா, ஃபோன் எடுக்கவே மாட்றா. ஐயோ. ஹே வெற்றி, ஏன் அங்க நிக்கிற? உள்ளவா
இல்லை, ஏ உள்ளே கூப்பிட்றாங்கடா.
போ
போகலாம் மச்சான்,
சரி வாங்க வாங்க.
போ, எவ்வளோ நேரம் ஆக போதோ.
உள்ளவா, எல்லாரும் வாங்க.
Sanmati, அவங்கள கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
ஆ, யாரு?
பிரியாவை தான் கூப்பிடுங்க.
பிரியாவா? அவளை நீ கூட்டு வருவேன் தானே நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை, நான் வீட்டுக்கு போனேன். ஆனால் அவங்க வீட்டுக்கு போகல, பக்கத்தில் விசாரித்தேன். அவங்க அம்மாவுக்கே ஹாஸ்பிட்டலுக்கு வரலன்னு சொல்லி ஃபோன் வந்துச்சான். தேடிட்டு போயிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதான் இங்கே இருப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
என்ன சொல்ற? ஹாஸ்பிட்டல் விட்டா வீடு, வீடு விட்டா ஹாஸ்பிட்டல் தானே இருப்பா அவ. இதெல்லாம் என்ன புதுசா இருக்கு?
சரி Sanmati, நான் கிளம்புறேன், நீ பார்த்துட்டு.
ஹே வந்துட்ட, இரு, கேக் கட் பண்ணிட்டு போயிடலாம்.
இல்லை Sanmati, எனக்கு மனசு என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது, நான் கிளம்புறேன், நீ கேக் கட் பண்ண, எல்லாத்துக்கும் வேலை இருக்குது.
ம்
ஏய் வாங்கடா.
மச்சான், எனக்கெல்லாம் எதுவும் வேலை இல்லைடா, நான் இங்கே இருக்கேன்டா. சொல்லுங்க.
வாடா மச்சான்.
ஏய் நீ எங்கடா போகிற?
இல்லை கேக் சாப்பிட்டு வந்துடுறேன் மச்சான், ப்ளீஸ்டா.
என்னமோ பண்ணி தொலைங்கடா.
எப்பா போடா சாமி,
ஏய் மெழுகுவத்தி வை.
ஆ,
ஏய் தீப்பெட்டி உள்ள போய் எடுத்துரு வா. ஆ பாத்தியா? ம்,
ஏதோ பழக்க தோசத்தில் சொல்லிட்டேன்டா, மன்னிச்சிட்றா.
சும்மாவே இருக்க மாட்டியாடா வாயை வச்சுட்டு.
இரு உனக்கு.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Shanmathi, happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Sanmathi. டேய் ஓடுறா சீக்கிரம். Happy birthday to you.
Dear Sanmathi, happy birthday to you.
டேய் அசிங்கப்படுத்தாதடா, சீக்கிரம் பண்ணடா. ஏன்டா அப்படி கேவலப்படுத்துற? ஒரு ஆணியும் புடுங்கிறதுக்கு லாய்க்கலடா. ஏன்டா போடா, என்னடா போடா.
ஏய் இரு இரு.
சரி விடு விடு. டேய் மச்சான், எனக்கும் கொஞ்சம் ஊட்டி விட சொல்றா.
டேய் மச்சான் கொஞ்ச நேரம் சும்மா இருடா. மொத்தமாக கூட சாப்பிட்ற 10 நிமிஷம் சும்மா இருடா.
அதெல்லாம் முடியாதுடா.
Happy birthday.
டேய் நாசமாக போனவனே.
என்ன மச்சான், எனக்கு எனக்கு
டேய் ஏன் ஆள்றா, மூடிட்டுறா.
அண்ணா நீங்க எடுத்துக்கோங்கண்ணா, உங்களுக்கு தான் கேக்கு.
பரவாயில்ல,
நீங்க எடுத்துக்கோங்கண்ணா,
ஏய் அவன் மொத்தத்தை தூக்கிட்டு
எல்லாத்தையும் எடுத்துப்பேன்,
எடுத்துக்கோங்கண்ணா, நீங்க எடுத்துக்கோங்கண்ணா,
போயிடுவான்.
கோச்சிக்க கூடாது. ம்
எடுத்துக்கோங்கண்ணா.
டேய் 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 பார்த்துடுறா. டேய் பாடுறா அவனை.
சரி வா, நம்ம உள்ள போலாம்.
வாழ போகுதுல, அங்கே போடா, இங்கே உட்காராதடா, போடா.
ஐயோ உனக்கு பாரு எப்படி கேக் சாப்பிட்றானுங்கன்னு. ஆமா, என்ன நடக்குது? கேக்க எனக்கு ஊட்டாம அவனுக்கு ஊட்டுற? ஒழுங்கா வேலைக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கணும். அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், புரியுதா? ஆ, இல்லைன்னா வேலைக்கு அனுப்ப மாட்டோம், வீட்லயே இருனா. யார் அவன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, போக்கா.
ஏதோ எனக்கு தெரியல, பாத்துக்கோ. காஃபி போடுறேன் குடி.
போடு போடு,
ஆ, சுகர் வேணுமா வேணாமா?
வேணும்.
அவளை பிரிஞ்சிருக்கிற ஒவ்வொரு நாளும் எனக்கு நரகமாக தான் தெரிஞ்சிச்சு. அது ஏன்னு எனக்கு தெரியல. அவளுக்கு எனக்கு என்ன உறவுன்னு கூட புரியல. ஆனாலும் அவள் பக்கத்தில் இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. அவள் இல்லை, அவள் இல்லைங்கிறது என் மனசு இன்னும் உணரல. ஒரு வேளை உணர்ந்தாலும் அவளை தேடிக்கிட்டு தான் இருப்பேன். ஏன்னா அவள் எனக்கானவ.
மதி ஒரு நிமிஷம்.
ஐயோ கேஷ் எதுவும் எடுத்துட்டு வரலையே.
அதுக்காகலாம் இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க ப்ரோ.
என்னய்யா ப்ரோ நீங்கள்?
ஆமா உங்களை தான் சொன்னேன்.
இதுக்கு தான் இந்த பொண்ணுங்களெல்லாம் நம்பவே கூடாது போல்.
ஹலோ, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
பின்ன என்னங்க, வீட்டுக்கு வந்தப்போ கேக்கெல்லாம் ஊட்டி விட்டீங்க, இப்போ வந்து ப்ரோக்குன்னா எவ்வளோ காண்டா இருக்கும்.
அதுவா, அது என் அக்கா அம்மாவுக்கு அவளோட பர்த்டேக்கு ஊட்டி விட்டா. அவளை வெறுப்பேத்த தான் அப்படி பண்ணேன்.
இல்லை போகும்போது வரும்போதெல்லாம் நான் உங்களை பார்க்குறேன், நீங்களும் என்னை பார்க்குறீங்க, அதனால தான் என் மேலே எதனா.
எனக்கும்னா என்ன புரியலையே.
சரி அதை விடுங்க. பிரியா விஷயம் எதனா உங்களுக்கு தெரிஞ்சுதா?
சத்தியமா இல்லைங்க. தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேனா? பாவம், அவனை பார்க்கவே எனக்கு பாவமா இருக்கு. அவ திட்டினா கூட அவன் முன்னாடி வந்து நிற்பான். அவளை பார்க்காம இருக்கவே மாட்டான். டெய்லி அவனை பார்த்துட்டு வந்து இவ ஹாஸ்பிட்டலில் திட்டு வாங்குவா தெரியுமா?
சரி ஃபீல் பண்ணாதீங்க, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஐயோ, எனக்கு மைண்ட் அப்செட்டாக இருக்கு. இப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கே எனக்கு மூடு இல்லை. நான் கிளம்புறேன், பாய்.
ஏங்க அது இல்லைங்க. ஏங்க ஒரு நிமிஷங்க, நான் சொல்கிறத கேளுங்க. ஐயோ, இவனால் என் லைஃப் ஒன்றுமே இல்லாமல் போயிடும் போலையே. முடியலடா.
பிரியா அம்மா மாதிரி இருக்கே. அம்மா, என்ன இங்கே உட்காந்துருக்கீங்க?
பாப்பாவை தேடிதாம்மா வந்தேன்.
சரி, பிரியா எதனா கால் பண்ணலாமா?
ஐயோ இல்லையம்மா, என் பிள்ளைய கண்ணில் பார்த்தே 2 நாள் ஆச்சுமா. எங்க இருக்கானே தெரிலம்மா. உனக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு தாம்மா வீட்டை விட்டு வந்தா.
சரி விடுங்கம்மா, எப்படி இருந்தாலும் வந்துருவா. நானும் தெரிஞ்ச இடத்துல கொஞ்சம் விசாரிக்கிறேன்.
ஐயோ இந்த மாதிரிலாம் நடக்குன்னு தெரிஞ்சுதாம்மா அவளை எங்கேயுமே போறேன்னு சொல்லுவேன். நானும் கூட வரணுதாம்மா சொன்னேன். என்னை விட்டுட்டு போயிட்டாலே.
பயப்படாதீங்கம்மா, இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, கண்டிப்பா வந்துருவா.
யாரும் பேசுனா கூட பதில் சொல்ல மாட்டாம்மா. சாப்பிட்டாலா இல்லையான்னு கூட தெரியலையம்மா. யாருக்கிட்டையும் போயிட்டு எதுவும் கேட்க மாட்டாம்மா. அதை நினைக்கும் போதம்மா ஈரக்குலையே நடுங்குது. என் பிள்ளை எங்க போய் கஷ்டப்படுறானே தெரியலையம்மா.
மாமா அழாதீங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் இருக்காதும்மா. கண்டிப்பா அவ உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாமா. உங்களுக்கு ஃபோன் பண்ணலனாலும் அவ வெற்றிக்கு ஃபோன் பண்ணுவாமா.
வெற்றியா? யாரும்மா அது?
அம்மா அவளோட ஃப்ரெண்டு தாம்மா. ஆனா அவளுக்கு உங்களை விட அவனை தாம்மா ரொம்ப பிடிக்கும்.
ஏம்மா அந்த தம்பி நம்பரை கொஞ்சம் தெரியாமா?
தரேம்மா, கொஞ்சம் இருங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுறேன். சரிம்மா, எனக்கு டைம் வேற ஆயிடுச்சுமா, நான் கிளம்புறேம்மா. அவன் நம்பர் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டேம்மா.
தம்பி நம்பர் கேட்டேம்மா.
ஃபோன்ல இருந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டேன், நீங்கள் பேசுங்க.
சரிம்மா. சரி.
சரி, நான் போயிட்டு வரேம்மா. ஃபீல் பண்ணாதீங்க, அழாதீங்கம்மா.
என் பொண்ணு எங்க பார்த்தாலும் சொல்லுமா.
கண்டிப்பாக சொல்கிறேம்மா.
என்னோட ஒரு நொடி வாழ்வாக இருந்தால் கூட அது அவளுக்கானதாக தான் இருக்கணும். ஏன்னா என் மூச்சு காற்றுல முழுசாக நிறைஞ்சிருக்கிறவ அவ மட்டும்தான்.
ஏ ஹலோ,
என்ன சொல்லு?
ஏன் ஒரு மாதிரி பேசுகிற?
எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, சொல்லு.
ஏய் 2 நாளாக இவ்வளோ டைம் கால் பண்ணிட்டு இருக்கேன், ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற?
கால் அட்டன் பண்ணலன்னா திரும்ப பண்ணுவாங்கன்னு உனக்கு தெரியாதா?
பிரியா என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா?
எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்ன எனக்கு பாத்துக்க தெரியும். நீ ஒன்னும் ஃபீல் பண்ண வேண்டாம்.
ஏய் இப்போ நீ எங்கே இருக்கிற?
நான் பாண்டிச்சேரியில இருக்கேன். என்னை தேடி டைம் வேஸ்ட் பண்ணாத. இன்னும் 3 ஹவர்ஸ்ல நான் வந்துருவேன். என்ன நான் பாத்துக்கிறேன். என்னை பத்தி நீ இனிமே யோசிக்காத. நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. பாய், நான் போனை வைக்கிறேன். இனிமே நீ எனக்கு கால் பண்ணி என்ன தொந்தரவு பண்ணாத.
ஹலோ பிரியா, பிரியா, ஹலோ மச்சான்
வச்சிரு.
விலகி போறவளே, என்ன விலகி போறவளே, உயிரா இருந்த என்ன வெறுத்து விலகி போறவளே, ஓ நினைவா இருந்த என்ன ஒதுக்கி விலகி போறவளே, நீ மட்டும் தாண்டி உசுருல உன்னை விட்டு எப்படி வாழுவ?
எங்கடா இருக்க? கொஞ்சம் சாலிகிராம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வாடா, கார் எடுத்துட்டு வாடா. டேய் சீக்கிரம் வாடா.
என்ன நினைச்சு என்ன நினைச்சு என்ன வேணான்னு சொன்ன புள்ள, உன்னை நினைச்சு உன்னை நினைச்சு நான் மெழுகாக உருகுறல. விலகி போறவளே, என்ன விலகி போறவளே. நான் எரிஞ்சு முள்ளில் நிக்கிறேன், அடிநெசமாத்தியா எறிகிறேன். என் காதல் பொய்யா போனதால் நான் இப்போ புலம்பி சாகுறேன். வேணாண்டி ஆண் பாவம் தங்காது என் நெஞ்சம், துடிக்கிற இதயத்துக்கு மருந்து நீ போடடி. உன்னை மறந்துதான் வாழ எனக்கு வழியும் நீ கூறடி. ஓ நினைவு போதும் உறங்கிடுவேன் நான் கல்லறையிலும் சுகமா, அது தாங்க மனசு உனக்கில்ல நான் வாழுறண்டி நெசமா. ஓ நினைவு போதும் உறங்கிடுவேன் நான் கல்லறையிலும் சுகமா, அதை தாங்க மனசு உனக்கில்ல நான் வாழுறண்டி நெசமா. விலகி போறவளே, என்ன விலகி போறவளே.
உயிரும் துடிக்க துடிக்க என்ன உதறி தள்ளி போன, வாழ்க்கை வெறுத்து நானும் அடி நடப்பனமான. உன்னை காதலிச்சு வருடம் அடப்பலமும் கடந்தாச்சு, ஓ மீது கொண்ட காதல் அடி அழியா நனவாச்சு. நீ பேசும்போது சுகந்தான் என விட்டு போன நெசமா, நீ வாழ நானும் அடி மரணத்தை கேட்டேன். சொன்ன வார்த்தை அதுதான், நீ சொன்ன வார்த்தை அதுதான். என் உயிரும் பிரிந்த பிறகு ஓ மடியில் சடலம் கிடந்தா அந்த வரமும் போதும் எனக்கு. ஒரு முறை நீ மடி சுமந்தால், ஒரு முறை நீ மடி சுமந்தால்.
ஆமா, டெய்லி 10 பேர் வந்து பூ வைக்கிறாங்க பாரு, கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி கோவப்படாத, விளையாட்டுக்காக தான் சொன்னேன்.
ம்.